அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வறுமையில் இருந்து விடுபட சிவன் கூறிய இந்த 3 விஷயங்களை யாரிடமும் சொல்லாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு விஷயங்களை நம்ம சொல்லக்கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ரொம்ப தீவிர சிவன் பக்தராக இருந்திருக்கிறாரு. அவர் ரொம்ப வறுமையில் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்து சிவன் வந்து பார்வதி கிட்ட கேட்குறாங்க, ஏன் தெய்வமே இப்படி உங்களுடைய தீவிர பக்தனான இவரை இவ்வளவு சோதிக்கிறீங்க, ஏன் இவர் இன்னமுமே ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு, எதனால் அப்படின்னு கேட்கும் பொழுது அப்போ சிவன் கூறியிருக்கிறாரு, சில விஷயங்களை நாம் யாரிடமும் எவ்வளவு நெருக்கமானவர்களாக இருந்தாலும் சரி, சில விஷயங்களை நாம் ரகசியமாகத்தான் வைத்திருக்க வேண்டும். இவர்கள் அந்த ரகசியத்தை கடைபிடிக்கவில்லை, அதனால தான் இவ்வளவு வறுமையில் இவங்க கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. சரிங்க, அப்படி என்னென்ன விஷயங்களை நாம் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு பார்வதி தேவி சிவபெருமான் கிட்ட கேட்குறாங்க. அப்போ சிவபெருமான் பார்வதி தேவிக்கு எந்தெந்த விஷயங்களை நாம் வாழ்க்கையில் சொல்லவே கூடாது அப்படிங்கிற விஷயங்களை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமான் சொல்கிறாரு, முதல்ல நம்ம யாருக்கிட்ட எந்த விஷயத்தை சொல்லணும், எந்த விஷயத்தை சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக நாம் இருக்கணும். அதனால தான் நம்ம அறிவை பயன்படுத்தி பகுத்தறிஞ்சு செயல்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் யார் எப்போ எப்படி மாறுவாங்க அப்படிங்கிறது சொல்லவே முடியாது. அவங்களினுடைய முடிவை அவங்க எடுக்கிறதே கிடையாது. அப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை வச்சு தான் அவங்க முடிவெடுக்கிறாங்க இல்லைங்களா? அப்படி இருக்கும் பொழுது எவ்வளவு நீங்கள் நெருக்கமான நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினராக இருந்தாலும் சரிங்க, சில விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் ரகசியமாக வச்சுருந்தா மட்டுமே நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் அப்படின்னு நான் சொல்லலைங்க. சிவபெருமானே கூறிய அந்த 3 விஷயங்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல்ல நாம் எடுத்திருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வருமானம். நம் குடும்பத்தில் எவ்வளவு வருமானம் வருகிறது, எவ்வளவு செலவு செய்கிறோம் அப்படின்ற இந்த வரவு செலவு கணக்கை நம் குடும்பத்தை தவிர மற்றவர்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தவே கூடாது. இதற்கு சிவபெருமான் ஒரு சின்ன கதையவே சொல்கிறாங்க. ஆந்திர மாநிலத்தில் ஒரு குக்கிராமத்தில் ராமு அப்படிங்கிற ஒருத்தர் வாழ்ந்துட்டு வர்றாரு. அவர் மிகப்பெரிய ஒரு செல்வந்தராகவும் இருக்கார். ரொம்ப பெரிய வியாபாரி அவர். அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய குடும்பத்திற்கு தன்னுடைய மனைவிக்கும் தேவையான பொருட்களையும், மனைவிக்கு புடவையாக இருக்கலாம், ஆடம்பர நகைகளை வாங்கிட்டு வந்து தருவது, அவங்க குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க.
மனைவி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. தன்னுடைய கணவர் இவ்வளவு சம்பாதிக்கிறாரு, நம்மளுக்காக இவ்வளவு செய்கிறாரு அப்படின்னு அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ கணவன் மனைவி ஒரு நாள் பேசி கொண்டிருக்கும் பொழுது மனைவி கேட்குறாங்க, உங்களுக்கு எப்படிங்க இவ்வளவு வருமானம் வருது, உங்களுடைய வியாபார நுணுக்கம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது மனைவி கிட்ட மனைவியின் மேல் இருக்கக்கூடிய அதீத அக்கறை பாசத்தினால் கணவன் சொல்கிறாரு, அவரினுடைய வியாபார நுணுக்கத்தை வந்து சொல்கிறாங்க. அதாவது நான் வந்து கோதாவரி ஆற்றங்கரையில் விளையக்கூடிய தானியங்களை குறைந்த விலைக்கு வாங்கிட்டு வந்து இங்கு அதிக விலைக்கு விற்று அதன் மூலமாக நான் வருமானத்தை அதிகமாக ஈட்டுகிறேன் அப்படிங்கிற அந்த வியாபார நுணுக்கத்தை தன்னுடைய மனைவியிடம் சொல்கிறாரு. அப்போ மனைவி என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய கணவன் இவ்வளவு அறிவாளியாக இருக்காரு, அப்போ இந்த அறிவு திறனை நம்ம 4 பேருக்கு சொல்லணும் அப்படிங்கிற ஒரு பெருந்தன்மையோடு, அதாவது கணவன் தன்னுடைய தொழிலை அழிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் மனைவி சொல்ல கிடையாது. தன்னுடைய கணவர் இவ்வளவு அறிவாளியாக வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நுணுக்கத்தை வந்து கற்றுக்கொண்டிருக்கிறார், இது பலருக்கும் தெரிய வேண்டும், தன்னுடைய கணவனை பெருமையாக பலர் பார்க்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக, அதை சொல்லப்போனால் தற்பெருமை அப்படின்னு கூட சொல்லலாம் இல்லைங்களா. அப்படி எல்லாருக்குமே தன்னுடைய நெருங்கிய தோழிகள் உறவினர்களுக்கு இதை வந்து மனைவி வந்து பகிர்ந்துக்கிறாங்க. அது காட்டு தீ போல பரவுது. எல்லாருமே இப்படியா சம்பாதிக்காங்க, அப்போ நம்மளும் செய்யலாமே, இந்த வியாபாரம் நம்மளும் செய்யலான்னு எல்லாரும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இதனால் அவர் அந்த ராமுவினுடைய வியாபாரம் பாதிக்கப்பட்டு அவர் வறுமை நிலைக்கு தள்ளப்படுகிறார். அப்போ அவர் ரொம்ப வந்து மனசுடைஞ்சு போய் கோவிலில் இருக்கும் பொழுது அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஒரு சன்னியாசி சொல்கிறாரு, நீ எவ்வளவுதான் ரொம்ப ஒரு நெருங்கிய உறவினர்களாக இருந்தாலும் சில ரகசியங்களை நீ உன்னுடனேயே வைத்து கொள்ள வேண்டும், இதை சொன்னதுதான் உன்னுடைய வறுமைக்கு காரணம் அப்படின்னு சொல்ல வரும் பொழுதுதான் அவருக்கு புரிகிறது, தன்னுடைய வருமானத்தை வெளியில் சொல்லக்கூடாது அப்படின்னு. தன்னுடைய மனைவியாகவே இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை வந்து நாம் குறிப்பிட்டு சொல்லணும். அவங்க வந்து மனைவி, இது இந்த ஸ்டோரியிலே பாருங்கள், மனைவி தன்னுடைய கணவனை அழிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் சொல்லலை, அவங்க பெருமையாக இருக்கணுன்றதுக்காக சொல்கிறாங்க. அது பலரும் அப்படி நினைக்கிறது கிடையாது. நாம் நல்லது நினச்சி சொல்லுவோம், ஆனால் அதில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை அவங்க வந்து சூட்சமமாக புரிஞ்சுப்பாங்க. இதனால தான் சொல்கிறேன், தன்னுடைய வருமானத்தை பற்றி வெளியில் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து உறவினர்கள், நெருங்கிய ஃப்ரெண்ட்ஸுங்க, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, நான் அவங்களுக்கு இந்த ஒரு அறிவுரையை சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் யாருக்கிட்டையும் உங்களுடைய குடும்ப வருமானத்தை சொல்லக்கூடாது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிகளுக்கு இருக்கக்கூடிய அந்யோன்யம் ஒற்றுமையை வெளியே சொல்லக்கூடாது. என் கணவர் என்னை இப்படி பார்த்துப்பார், என்னுடைய கணவர் இதை சொல்லுவார், என்னுடைய கணவர் எனக்கு இந்த பணிவிடையெல்லாம் செய்வார், என்னுடைய மனைவி எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப உதவியாக இருப்பாங்க, என்னை இப்படி பார்த்துப்பாங்க அப்படின்னு கணவனும் மனைவியும் இருக்கக்கூடிய அந்யோன்யத்தை வெளியில் சொல்வது அப்படிங்கிறது குடும்ப ஒற்றுமையை குலைக்கக்கூடியது. குடும்பத்தில் பல பிரச்சனைகள் வருவதற்கு இதுவுமே காரணமாக இருக்கும். அதனால் கட்டாயம் இந்த கணவன் மனைவிகளுக்குடைய இருக்கக்கூடிய ஒற்றுமைகளை வெளியில் எக்காரணத்தை கொண்டும் சொல்லக்கூடாது. ஐயோ உங்கள் வீட்டுக்கார் இப்படி பண்ணுவார், ஐயோ என் வீட்டுக்காரெலாம் இப்படி பண்ண மாட்டாருப்பா, நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டார், நான் சொன்னதை கேட்பார், என் பொண்டாட்டியா அப்படி இருப்பாங்க, நான் போன உடனேவும் எனக்கு காஃபி போட்டு கொடுப்பாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்யோன்யத்தை வெளியில் சொல்லக்கூடாது. மூன்றாவது குழந்தைகள். குழந்தைகள்னு வரும்போது குழந்தைகளுக்கிடையே கம்பேரிசனே கூடாது. இதில் என்னுடைய குழந்தை இப்படி படிக்குது, என்னுடைய குழந்தை இவ்வளவு மார்க் வாங்குது, என்னுடைய குழந்தைக்கு நாங்கள் பெண் பார்க்குறோம், பையன் பார்க்குறோம், இப்படி கல்யாணம் பண்ணுறோம், இந்த நகை வாங்கணும் அப்படின்னு தன்னுடைய குழந்தைகளை பற்றி மற்றவர்களிடம் எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் ஷேர் பண்ணக்கூடாது. இது மூன்றுமே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சிவபெருமான் கூறிய இந்த 3 விஷயங்களை எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் எவ்வளவு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, உறவினராக இருந்தாலும் சரி, அதை அடுத்தவர்களிடம் ஷேர் பண்ணாதீங்க, அடுத்தவங்க கிட்ட சொல்லாதீங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றி போட்டுவிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த 3 விஷயங்களை யார் ஒருவர் கடைபிடிக்கிறார்களோ அவர்கள் குடும்பத்தில் எப்பவுமே சந்தோஷம், மகிழ்ச்சி, செல்வச் செழிப்பு ஏற்படும் அப்படின்னு சிவபெருமான் கூறியிருக்கிறார். கண்டிப்பாக இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.